வணக்கம் நண்பர்களே. இந்த மக்களவைத் தேர்தலில் கோவை தொகுதியில் பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதால் முக்கியத்துவம் பெற்ற தொகுதியாக கோயம்புத்தூர் மாறியிருக்கிறது. அதையொட்டி நாம் பல்வேறு செய்திகளை இதுவரை வெளியிட்டு விட்டோம். இதையெல்லாம் பார்த்து இன்றைக்கு பத்திரிகையாளர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் பிரமுகர்கள், சமூக நோக்கர்கள் இப்படி பலரும் நமக்கு போன் செய்து கொண்டே இருக்கிறார்கள். உண்மையில் கள நிலவரம் என்ன, ஜெயிச்சிருவாரா அப்படின்னு தான் எல்லாருடைய கொஸ்டின் இருக்குது. ஒவ்வொருத்தரும் பேசும்போது ஒரு அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம் எடுத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு இதை பற்றி வி விரிவாக விவாதம் பண்ணுறாங்க. அநேகமாக தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்குது. அந்த முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் இவ்வளவு தூரம் பேசுவாங்களான்னு தெரியல. ஆனால் கோயம்புத்தூரில் அண்ணாமலை ஜெயிச்சிருவாரா அப்படிங்கிற கேள்வி மட்டும் அவ்வளவு தூரம் எல்லாருக்கிட்ட இருந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நிலையில் இன்னொரு தகவல் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இருக்கிற தொகுதிகள்லேயே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொகுதிகள்லேயே அதிகமாக கள நிலவரம் கொடுத்து தனியார் அமைப்புகளும் சரி, தொலைக்காட்சிகளும் சரி, பத்திரிகைகளும் சரி, இன்னும் அரசியல் பல்வேறு அரசியல் கட்சியாளர்களும் சரி, ஏஜென்சிகளும் கோயம்புத்தூரில் மட்டும் அதிகப்படியான சாம்பிள்கள், அதாவது வாக்காளர்களை சந்தித்து யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டு தனியாக பேலட் பேப்பர் வச்சு அவங்க கிட்ட கேள்வி கேட்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நிறைய சாம்பிள்கள் வாங்கியிருக்கிறதா தகவல் வருது. அப்படி பல்வேறு தரப்பட்ட சாம்பிள்கள் நம்மளும் பார்க்குற அளவுக்கு கிடச்சிது. அதில் பார்த்தா புள்ளி விவரங்கள் கிடைக்குது. அதில் என்னன்னு பார்த்தா கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்தளவு பல்லடம், கவுண்டம்பாளையம், சூலூர், சிங்கநல்லூர், கோவை தெற்கு வரக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பல்லடம், சூலூர், கவுண்டம்பாளையம் பகுதிகளில் மட்டும் அண்ணாமலைக்கு வாக்கு சதவீதம் அந்த சாம்பிள்ஸில் அதிகமாக இருக்கிறதா புள்ளி விவரம் காட்டுது. சிங்கநல்லூர் மற்றும் கோவை தெற்கு, கோவை மே வடக்கு பகுதிகளில் ஒரு ஈக்குவல் ஃபைட் இருக்கிறதாவும் காட்டுது. ஒரு சில சாம்பிள்கள் வந்து முழுக்க முழுக்க அண்ணாமலை முந்தி செல்றது நல்லாவே தெரியுது. இப்படி தோராயமாக நம்ம பார்த்த அளவில் பார்க்கும்போது முப்பத்தி ஒரு ஓட்டுக்கள் வந்து அண்ணாமலைக்கும், இருபத்தி எட்டுலேருந்து இருபத்தி ஒன்பது ஓட்டுக்கள் வந்து ராமச்சந்திரனுக்கும், அதிமுகவை சேர்ந்த ராமச்சந்திரனுக்கும், இருபத்தி ஏழு ஓட்டுகள் வந்து திமுக வேட்பாளரான ராஜகுமாருக்கும் விழுகிறத நம்ம நிறைய அந்த சாம்பிள்களை பார்த்தோம். ஒரு ஆச்சரியகரமான விஷயமா நாம் தமிழர் என்டிகே கட்சிக்கு வந்து பதினோரு ஓட்டுகளும், பத்திலிருந்து பதினோரு ஓட்டுகளும் சாதாரணமாக கிடச்சிட்டு இருக்குது. எப்படி சாத்தியமாச்சு? யார் இப்படி ஓட்டு போடுறாங்க? அதாவது நீங்கள் கட்சி ரீதியாக இது வரைக்கும் நம்ம களத்தில் பார்த்ததெல்லாமே ஒரு கட்சி கூட்டணி, அந்த கட்சிகளுக்கான ஓட்டு இந்த சதவீதம் தான் போடுவோம். ஆனால் மக்கள்கிட்ட போகும்போது திடீர்னு எப்படி இந்த எழுச்சி வந்தது? பக்கத்தில் இருக்கிற நீலகிரியிலையோ அல்லது அதுக்கு இன்னொரு பார்டர் தொகுதியான பொள்ளாச்சியிலையோ இதே மாதிரி சாம்பிள்கள் கிடைக்கும்போது அங்கே பத்துலேருந்து பன்னிரெண்டு சதவீதம் கூட பிஜேபிக்கு கிடைக்கிறது இல்லை. ஆனால் இங்கே மட்டும் அண்ணாமலை தொகுதிங்கிறதுனாலேயே அண்ணாமலைக்கு இவ்வளோ வாக்குகள் கிடைக்குதே, எப்படி சாத்தியம் அப்படின்னு கணக்கிட்டு பார்க்கும்போது ராமபுரத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், அதிலும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள், குறிப்பாக வயது முதிர்ந்த பெண்களும் கூட அண்ணாமலை விரும்புவது நன்றாகவே தெரிகிறது. அவர் பிரச்சாரத்திற்கு செல்லும் இடமெல்லாம் அந்த அளவுக்கு அவர்களுடைய வரவேற்பு இருக்கிறது. அந்த வகையில் தான் கிராமத்தில் பார்த்தா அண்ணாமலையோட கையை ஓங்கி இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தா பல்லடம் பகுதியில் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவங்க ராமச்சந்திரனுக்கு அதிகமான வாக்குகளை போடுறாங்க. இந்த அடிப்படையில் பார்த்தா கவுண்டர் சமூகம் வந்து கோயம்புத்தூரில் நாற்பது சதவீதம் அப்படி அந்த அளவில் இருக்காங்க. அந்த நாற்பது சதவீதத்தில் ஓட்டு போடக்கூடிய உரிமை வந்தவர்களை தொடங்கி ஒரு முப்பத்தி எட்டு வயசுக்குள்ளே வரக்கூடியவங்க இருபத்தெட்டு முப்பத்தெட்டு இரு வருஷம் கணக்கிட்டு கணக்கிட்டு பார்க்கும்போது ஒரு ஆறரை லட்சம் ஆறு லட்சம் பேர் வந்து இளைஞர் இளைய தலைமுறை வாக்காளர்களாகவே வந்துடுறாங்க. இரு பதினெட்டுலேருந்து இருபத்தி எட்டு வயசுக்குள்ளேயே ஒரு நாலு லட்சம் வாக்காளர்கள் வந்துடுறாங்க. அதுக்கு மேலே ஒரு ஆறு லட்சம் வாக்க வாக்காளர்கள் வந்துடுறாங்க. டோட்டலாக கணக்கு போட்டு பார்க்கும்போது ஆறு லட்சம் வாக்காளர்கள் வர்றாங்க. அதில் ஒரு மூணு லட்சம் வாக்காளர்கள் வந்து கவுண்டர் சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களாக இருக்காங்க. அவங்களில் ஒரு மூணு லட்சம் பேரில் ஒரு ரெண்டு லட்சம் பேருங்கிறது கன்ஃபார்மாக அண்ணாமலைக்கு ஓட்டு போடுறாங்க. அதுதான் அவருக்கு வந்து கிராமப்புறங்களில் வந்து அதிகமான ஓட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்குது. அது போக பெண்களும் ஓட்டு போடுறாங்க. அந்த வகையில் ரெண்டரை லட்சம் வாக்குகள் வந்து முழுக்க முழுக்க கவுண்டர் சமுதாயத்திலிருந்தே அண்ணாமலை கிடைக்கிறதா தெரியுது. ஏற்கனவே பாஜகவுக்கு ஒரு ஐம்பதனாயிரம் ஓட்டுகள் இருக்குது. அதுவும் கவுண்டர் சமுதாயம் சார்ந்து வரக்கூடிய ஓட்டுகளாகவும் இருக்கலாம். இந்த ஐம்பதனாயிரம் தவிர இந்த ரெண்டரை லட்சம் வாக்குகளை சேரும்போது மூணு லட்சம் வாக்குகள் வந்துடுது. இந்த மூணு லட்சம் வாக்குகள் தவிர இன்னும் எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தா கோயம்புத்தூர் நகரப்பகுதிகளில் மட்டுமில்லை, பல்லடம், சூலூர் போன்ற பகுதிகளில் விசைத்தறி தொழிலாளர்களாக, பண்ணை கூலிகளாக நிறைய வட இந்தியர்கள் வந்திருக்காங்க. இதை விட அதிகமாக வந்து கோயம்புத்தூர் நகர பகுதிகளில் முழுக்க முழுக்க வட இந்தியர்கள் குவிஞ்சு கிடக்கிறாங்க. இது வந்து ஒரு பத்தாண்டு காலத்துக்குள்ளேயே குறைஞ்சபட்சம் ரெண்டு லட்சம் பேர் இந்த கோவை மக்களவை தொகுதியில் வட இந்தியர்கள் மட்டும் நிறைஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த வட இந்தியர்களில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் சிட்டியில் தேவ்நாராயணன் சொல்லக்கூடிய ஒரு மசாலா டீ கடை நீங்கள் எங்கே திரும்பி பார்த்தீங்கனாலும் இருக்கும். காலங்காத்தால போனால் நான் சூப்பராக மசாலா டீ போட்டு கொடுப்பாங்க, வெறும் பத்து ரூபா தான். பூரா தமிழ் பேச தெரியாத வட இந்தியர்கள். இப்படி எத்தனை கடை இருக்குது அப்படிங்கிறது நமக்கே தெரியாது. அத்தனை கடைகள் திருமண பக்கமெல்லாம் இருக்குது. சுவையான மசாலா டீ கிடைக்குது. வட இந்தியர்கள் இவ்வளோ மலிவான விலையில் இவ்வளோ சுவையாக போட்டு கொடுக்குறாங்கன்னு ஆச்சரியமாக நம்ம ஒரு பத்து வருஷமாக இங்கெல்லாம் சாப்பிட்டு போகிறாங்க. இது அஞ்சு வருஷத்தில் ரொம்ப அதிகமாக பரவி இருக்குது இந்த கடைகள். இது எங்கிருந்து வந்தது அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் பின்னணியில் இவங்க கொண்டு வந்து கோயம்புத்தூரில் குடி வைக்கப்பட்டவங்கன்னே சொல்கிறாங்க. அது எத்தனை பேர்னு கணக்கு போட்டால் ஆச்சரியமான தகவல் கிடைச்சது. கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் பேர் வந்து இந்த மசாலா டீ விற்பனையில் மட்டும் இருக்காங்க. ஒரு கடைக்கு அஞ்சு பேர் பத்து பேருங்கிற வீதம் ஒரு ஐயாயிரம் கடைகளுக்கு மேலே கோயம்புத்தூரில் நிரம்பி கிடக்குது. இது எல்லாம் தான் வந்து இவங்களுக்கு பெரிய ஓட் பேங்காக இருக்குது. போன அஞ்சு வருஷத்தில் மட்டுமே ஒரு ஐம்பதனாயிரம் பேர் வந்து இப்படி குடிபெயர்ந்திருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் ஓட்டுரிமையும் கொடுத்துருக்காங்க. போன தடவை வந்து கோவை தெற்கு தொகுதியில் வானதி சீனிவாசன் எதிர்த்து கமலஹாசன் இருக்கும்போது உத்தரப்பிரதேச முதலமைச்சர் கோயம்புத்தூர் வந்தார். வந்தபோது ஒரு சிட்டி பூராமே கடையடைப்பு பண்ணிட்டாங்க. காரணம் என்ன, இப்படி கல்லெறிதல் நடக்கிறதுனால பூரா மோட்டார் பைக்லேயே பயணம் பண்ணாங்க. பூராமே பார்த்தா வட இந்தியர்கள் ஜெய்காளி ஓம்காளி கோஷம் போட்டு என்னன்னு பார்த்தா இவங்க எல்லாமே அவங்க கொண்டு வந்து குடியமர்த்தினதுனால அன்னைக்கு அவங்க முதலமைச்சர் வந்ததுனால அந்த பிரச்சாரத்துக்கு இந்த டீ கடை முழுக்கமாக லீவ் விட்டு அந்த பிரச்சாரத்துக்காக வந்துட்டாங்க. அவங்க போட்ட ஓட்டுகள் தான் வந்து கோவை தெற்கில் வானதி வந்து அந்த அளவுக்கு டஃப் ஃபைட் கொடுத்து கமலஹாசனை ஜெயிச்சது அப்படிங்கிற பேச்சு அப்போவே நடந்தது. இப்போ அந்த எண்ணிக்கை வந்து இன்னைக்கு கூடி இருக்குது. அப்படிங்கும்போது வட இந்தியர்கள் ஓட்டு ஒரு ரெண்டு லட்சம் பேர் இருக்காங்க. கன்ஃபார்மாக அதில் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் ஓட்டுகளை போட்டுருவாங்க. அப்படிங்கும்போது அந்த ஒன்றரை லட்சம் ஓட்டு சேருது. கிராமப்புற இளைஞர்கள் பெண்களுடைய ஓட்டு ஒரு ரெண்டு லட்சம், இதில் ஒரு ஒன்றரை லட்சம், ஏற்கனவே இருக்கக்கூடிய பாஜக கட்சி ஓட்டுகள் ஒரு ஐம்பதனாயிரம், இது தவிர இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்கள், அதாவது ஒரு ஒரு அருந்ததியர் குடியிருப்புகளுக்குள்ளே போகும்போது கூட அங்கே இருக்கிற இளைஞர்கள் கூட அண்ணாமலைக்கு ஓட்டு போடுறதா சொல்கிறாங்க. இதில் வேடிக்கை என்ன, சமூக வலைத்தளங்கள் மூலமாக பரவி கிடக்கிற அண்ணாமலையுடைய பிரச்சாரம் அந்த அளவுக்கு அங்கே ரீச் ஆகுது. எல்லாருமே கையில் செல்ஃபோன் வச்சுருக்கிறதுனால அந்த சமூக வலைத்தளங்களில் இந்த அண்ணாமலை ஜெயிச்சாச்சு அண்ணாமலை ஜெயிச்சாச்சு அப்படிங்கிற அளவுக்கு அந்த பிரச்சாரம் வர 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 ஜெயிக்கிற கட்சிக்கு தான் ஓட்டு அப்படிங்கிற மனநிலையுமே அவங்களுக்குள்ள படிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த மனநிலை தான் இப்போ ஓட்டாகுது. இதில் வேடிக்கை என்னென்னா, இந்த அளவுக்கு பிரச்சாரம் நடந்திருக்கு, சமூக வலைத்தளங்கள் மூலமாக ஒரு பெரிய பிரச்சார புரட்சியே நடந்திருக்கு அண்ணாமலைக்காக. அப்படிங்கும்போது இதுக்கு ஈக்குவல் ஃபைட் யாரா கொடுக்குறாங்கன்னா அந்த பதினோரு சதவீத ஓட்டு வாங்கியிருக்காங்கல்ல சீமான் கட்சி, நாம் தமிழர், அதுதான் ஆச்சரியமாக இருக்குது. அவங்களும் முழுக்க முழுக்க சமூக வலைத்தளங்களில் இயங்குறவங்களா இருக்காங்க. அதாவது ஜாதி ஏற்பு இந்துத்துவா அப்படிங்கிறதுல ஒரு பகுதி இளைஞர்கள் ஒரு பக்கம் சேர்ந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக நிற்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த பக்கம் பெண்ணிய போராளி, பெண் பெண் விடுதலை, ஜாதி மறுப்பு, கடவுள் மறுப்பு, இப்படியான பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி சீமான் சமூக வலைத்தளங்களை வளர்ந்து வர்றதா தெரியுது. அந்த அடிப்படையில் தான் அவங்க பதினோரு சதவீத வாக்குகள் வாங்குறதா சொல்கிறாங்க. பதினோரு சதவீத வாக்குகள்ங்கிறது சாதாரண கணக்கில். கோயம்புத்தூரை பொறுத்தளவு இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்களில் பத்து பர்சன்ட் போட்டாவே ரெண்டரை லட்சம் வாக்காளர், ரெண்டு லட்சத்தி இருபதனாயிரம் பேர் வந்துடுவாங்க. சரி, போலிங் வந்து ஒரு பதினாறு லட்சம் ஆகுதுன்னா கூட ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் வாக்குகள் கன்ஃபார்மாக நாம் தமிழர் க கட்சி வாங்குது அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. இந்த சர்வே படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட வெற்றிக்கு பக்கத்தில், அதாவது அந்த பேலட் பேப்பர் படி அண்ணாமலை ஜெயிச்சாச்சுன்னே சொல்லிடலாம். ஆனால் அதையும் தாண்டி இப்போ ஏற்கனவே கட்சி கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி ஒவ்வொரு கட்சிகளும் பெருசாக வியாபிச்சிருக்கும் போது இவங்க பூத் கமிட்டியெல்லாம் எல்லா பக்கம் அரேஞ்ச் பண்ணி ஒரு இண்டு இணுக்கு கூட பூத் கமிட்டி அதிமுக திமுக வச்சிருக்கிற சமயத்தில் பாஜகவுக்கு அப்படி ஒரு கட்டமைப்பே கோயம்புத்தூரில் இல்லாத போது வெறுமனே இந்த பிரச்சாரம் மட்டுமே பூத்தில் போய் அந்த ஓட்டு பெட்டிக்குள்ளே தன்னை அவங்களுடைய ஓட்டுகளை சேர்க்குமானா பெரிய அளவில் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ பூத் கமிட்டி ஃபார்ம், அதாவது அஸ்திவாரங்கிறது பலமாக இல்லாமல் இந்த பிரச்சாரம் மட்டும் பலமாக இருந்ததுன்னா எப்படி சாத்தியம்? அதனால் அந்த பூத்துக்குள்ளே போகிற நிமிஷத்துக்குள்ளே அவங்கள மாற்றுறதுக்கு மிகப்பெரிய அளவில் சக்திகள் இருக்கும். அந்த ரெண்டு நாள் கடைசி நேர பிரச்சாரத்தில் அப்படியே திமுக அதிமுக பக்கம் பாஞ்சிரு. ஆனால் பிரச்சார ரீதியில் மட்டுமில்லை, ஓட்டுகள் ரீதியிலையும் இப்போ பெரிய பலவான அண்ணாமலை தான் இருக்கார். அதனால் மூணு வேட்பாளர்கள், அதாவது ராமச்சந்திரன் அதிமுக, ராஜ்குமார் திமுக, அண்ணாமலை பாஜக, இந்த மூணு வேட்பாளர்களும் நெக் டு நெக்குன்னு சொல்லக்கூடிய ஈக்குவல் ஃபைட் நிலையில் இருக்கிறாங்க. சாம்பிள்ஸ் எடுத்தது எல்லாமே அண்ணாமலைக்கு சாதகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவில் கொண்டு போய் சேர்த்தும் அப்படிங்கிறது வந்து மாற்று கட்சியினர் கூட கொஞ்சம் ஒரு அச்சத்தோடு தான் பார்க்குறாங்க. ஏன்னா அண்ணாமலைக்கு வரக்கூடிய எழுச்சி அது எப்படிப்பட்டது, எதனால் வருது, மோடிக்கு கூட இல்லாத ஆதரவு அண்ணாமலைக்கு ஏன் வருது அப்படின்னா, அவர் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், இதற்காகவே வந்திருக்காரு. இன்னொரு ஜாதி ரீதியாக ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த கவுண்டர்கள் எல்லாம் இவர் ஆதரிக்கிறாங்க. இவருடைய கோபதாபங்கள், இவருடைய உணர்ச்சிகரமான பேச்சு, சமூக வலைத்தளங்களில் பரவலாக்குற முறை, இதெல்லாமே அவர் போய் சேர்ந்து சென்றடையுது. அப்படிங்கும்போது இந்த ஈக்குவல் பிரச்சாரம் வந்து எதிரணியில் இல்லாதனால முழுக்க முழுக்க இது ஒரு உத்தரவாதமான ஓட்டுக்களை அண்ணாமலை வச்சிருக்கிறதாவே நம்புகிறாங்க. அந்த மாதிரியான உத்தரவாதமான ஓட்டுக்கள் திமுகலையும் சரி அதிமுகலையும் சரி உதயசூரியனுக்கு ரெட்டை இலைக்கு மட்டும் இருக்கே ஒழிய தனிப்பட்ட வேட்பாளருக்கு, அதாவது பாஜக கட்சிக்கு ஒரு ஐம்பதனாயிரம் வாக்குகள் தான் அதோட ஓட் பேங்க்கு. ஆனால் அண்ணாமலைக்கு ரெண்டு மூணு லட்சம் ஓட்டு வந்து சாதாரணமாக அவருக்கு மட்டும் திரளுது. அப்படின்னா மூன்றரை லட்சம் நாலு லட்சம் வாக்குகள் சாதாரணமாக அவர் கடந்து போயிட்டு இருக்கார். அதே அளவு ஒரு வேட்பாளர்களுடைய செல்வாக்கு அப்படின்னு பார்த்தா ராமச்சந்திரனுக்கு இருக்கான்னா சுத்தமாக இல்லை. அவருக்கு வந்து ஜாதி ஓட்டுகள் மட்டும் நாயுடு சமூகத்தில் ஒரு லட்சம் பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு ஐம்பதனாயிரம் பேர் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி திமுகவில் அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவர் கவுண்டர் ஜாதிங்கிறது போது அவரை விட மேலோங்கி அண்ணாமலை தான் கை ஓங்குதே ஒழிய ராஜ்குமாரோட கை ஓங்குறதுல அங்கே பார்த்தா திமுக ஓட்டுகள் தான் அவருக்கு கை கொடுக்கறதா இருக்குது, கூட்டணி கட்சிகளோட ஓட்டுகள் கை கொடுக்கறதா இருக்கே ஒழிய தனிப்பட்ட வேட்பாளருடைய செல்வாக்குனால வரக்கூடிய ஓட்டு அப்படின்னு பார்த்தா பெரிய அளவில் அங்கே இல்லை. சில ஆயிரங்கள் மட்டும் இருக்கலாமே ஒழிய பெரிய அளவில் இல்லை. ஆனால் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வந்து ஒரு வேட்பாளருக்கே வருதுங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயமா அந்த சாம்பிள்கள் மூலமாக தெரிய வருதுன்னு சர்வே எடுக்கிறவங்க சில பேர் நம்மளுக்கே சொல்கிறாங்க. இந்த சர்வே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு சர்வேல நிறைய சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னும் தேர்தல் முடியறக்குள்ளே எத்தனை சர்வே எடுப்பாங்க, எத்தனை பேர் கட்சிக்காக இதை பார்ப்பாங்க, அந்த எந்த இடத்துல நம்மளுக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம பிரச்சாரத்தை முடுக்கிடுவோம் அப்படிங்கிற அடிப்படையில் அதிமுகவும் இந்த சர்வே எடுக்குது, திமுகவும் எடுக்குது, திமுக கூட்டணி கட்சிகளும் எடுக்குது, பாஜகவும் எடுக்குது, மீடியாக்களும் எடுக்குது, பத்திரிகைகளும் எடுக்குது. அப்போது இந்த சர்வே எல்லாமே வந்து அண்ணாமலையை மேலே கொண்டு போய் காட்டுறதுனால அண்ணாமலை ஜெயிச்சிருவாரோ அப்படிங்கிற கேள்வியை நண்பர்கள் மூலமாக சென்னையிலிருந்து, மும்பையிலிருந்து, பெங்களூர்லேருந்து, இன்னும் வெவ்வேறு நகரங்கள்லேருந்து நம்மளுக்கு கூட ஃபோன் பண்ணி கேட்க வைக்குது. அதனால் இந்த தேர்தல் நிலவரங்கிறது தமிழ்நாட்டில் ஒரு மாதிரியும் கோயம்புத்தூரில் ஒரு மாதிரியும் இருக்கும் போல தான் நம்மளுக்கு தோணுது. அடுத்த கள நிலவரம் எப்படி இருக்குங்கிறது அடுத்த ஒரு சர்வே மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.